We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உருவாக்கத்தினான வீடியோனுடைய தொகுதியில் நம்ம ஐந்தாவது வீடியோவாக அரசியலமைப்பு சட்டத்தினை உருவாக்க அமைக்கப்பட்ட குழுக்களை பற்றி பார்க்க போகிறோம். குழுக்கள் வந்து பொதுவாக இரண்டு வகையான குழுக்கள் அதில் குறிப்பிடப்படும். ஒன்று வந்து பெரிய குழுக்கள், மேஜர் கமிட்டிஸ், இன்னொன்று மைனர் கமிட்டிஸ் அப்படின்னு சொல்லி அது தனியாக இருக்குது. பொதுவாக மேஜர் கமிட்டி வந்து பெரிய குழு வந்து எட்டு இருக்குது. அந்த எட்டு குழுவில் யார் யார் தலைவராக இருந்தாங்கன்னு அதை முதல்ல பார்ப்போம். அடுத்து மைனர் கமிட்டி வந்து எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். அதில் வந்து யார் யார் தலைவராக இருந்தாங்கன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து ஒன்றிய அதிகார குழு. இந்த ஒன்றியங்கிற வார்த்தை வந்தாலே ஜவஹர்லால் நேரு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஒன்றிய அதிகார குழு ஜவஹர்லால் நேரு, ஓகேவா, ஜே நேரு. அடுத்தது ஒன்றிய அரசியலமைப்பு குழு, அதுக்கும் ஜவஹர்லால் நேரு தான். இதெல்லாம் வந்து மேஜர் கமிட்டியில் ரெண்டு கமிட்டி பார்த்தாச்சு. ஒன்றிய அதிகார குழு, ஒன்றிய அரசியலமைப்பு குழு, இது ரெண்டுக்கும் ஜவஹர்லால் நேரு தலைவர். அடுத்து மூணாவது இந்த மாகாணங்கிற வேர்டு வந்துச்சுன்னா அது வந்து ராஜேந்திர பட்டேல் ஞாபகம் வச்சுங்க. அப்போ மாகாண அரசியலமைப்பு குழு சர்தார் வல்லபாய் பட்டேல். மாகாண அரசியலமைப்பு குழுவோட தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். நான் ஞாபகம் வச்சுக்கிறது மாகாணங்கிற வேர்டு இருந்தால் பட்டேல், ஒன்றிய அப்படிங்கிற வேர்டு இருந்தால் நேரு, ஓகேவா. அடுத்து வரைவு குழு நம்மளுக்கு தெரியும், drafting committee doctor B R Ambedkar. அதனால் அது ஒரு பெரிய சிரமம் இல்லை, பி ஆர் அம்பேத்கர், ஓகேவா. வரைவு குழுவின் தலைவர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்தது செயல்முறை குழுவின் விதிகள் குழுவுடைய தலைவர் doctor Rajendra Prasad, doctor Rajendra Prasad. So அதனால் இந்த குழு கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அடுத்து மாநில பேச்சுவார்த்தை குழு. மாநில குழுக்களில் மாநில பேச்சுவார்த்தை குழுவுடைய தலைவர் வந்து ஜவஹர்லால் நேரு. மாகாணம் தான் ஞாபகம் வச்சுன்னா மாநிலம் வந்து ஜவஹர்லால் நேரு, பேச்சுவார்த்தை குழு வந்து ஜவஹர்லால் நேரு, ஓகேவா. அடுத்தது இயக்க குழு. இயக்க குழுவுடைய தலைவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத், டாக்டர் ராஜேந்திர பிரசாத் பிரசாத், ஓகேவா. ம் இப்போ ஞாபகம் வச்சுங்க, ஒன்றிய ஒன்றிய இந்த ரெண்டுக்கும் வந்து யாரு? நேரு. அதே போல மாநில பேச்சுவார்த்தை, இந்த மூணுக்கும் தலைவர் யாரு? நேரு. ஒன்றிய அதிகார குழு, ஒன்றிய அரசியலமைப்பு குழு, மாநில பேச்சுவார்த்தை குழு. இதுக்கு மூணுக்கும் தலைவர் யாரு? நேரு. அதே வந்து மாகாண அரசியலமைப்பு குழுவோட தலைவர் பட்டேல், வரைவு குழுவோட தலைவர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்து செயல்முறை குழுவின் விதிகள் குழு, அடுத்தது இயக்க குழு. இது ரெண்டுக்கும் தலைவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மொத்தம் வந்து மூணு மூணு ஒன்று நாலு நபர் தான். யாருன்னா நேரு ஒன்று, பட்டேல் ரெண்டு, அம்பேத்கர் மூணு, ராஜேந்திர பிரசாத் நாலு. இந்த நாலு பேர் இருந்தாலே இந்த எட்டு குழுக்களுக்கும் பேர் சொல்லிடலாம். இப்போ நம்ம எட்டாவது குழு இதில் பார்க்கல. எட்டாவது குழுவுக்கும் தலைவர் யாருன்னா ஆலோசனை குழுன்னு சொல்லுவாங்க. எட்டாவது குழு வந்து ஆலோசனை குழுன்னு சொல்லுவோம். அந்த குழுவுக்கும் தலைவர் யாருன்னு கேட்டால் ஆலோசனை குழு. அந்த குழுவுக்கும் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா பட்டேல் தான். ஸோ இதுல இருந்து நான் எட்டு குழு, எட்டு குழுல நீங்க பார்க்க வேண்டிய தலைவர் நாலே பேர் தான். ஒன்று வந்து நேரு. நேரு வந்து மூணு கமிட்டிக்கு தலைவர். ஓகேவா? அதே போல மா அரசியலை மாகாண அரசியலமைப்பு குழு, ஆலோசனை குழு, இது ரெண்டுக்கும் தலைவர் பட்டேல். அதே போல வரைவு குழுக்கு தலைவர் பி ஆர் அம்பேத்கர். மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு குழு என்னென்ன? செயல்முறை குழுவின் விதிகள் குழு, இயக்க குழு. இது ரெண்டுக்கு ராஜேந்திர பிரசாத். மூணு ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டும் எட்டு. எட்டு கமிட்டிக்கு தலைவர்கள் மொத்தம் நாலே பேர் தான். அதனால இந்த ஏரியா ஈஸி, இந்த ஏரியா மிக ஈஸி. நீங்க வந்து இந்த நான்கு பேரை தவிர வேற யாரும் நீங்க இதுல இருந்து இன்க்ளூட் பண்ணிக்க வேணாம். ஓகேவா? இது இல்லாம இந்த ஆலோசனை குழுல துணைக்குழுக்கள் நாலு இருக்கு. அந்த ஆலோசனை குழுவோட தலைவர் வந்து பட்டேல். அந்த ஆலோசனை குழுல நான்கு துணைக்குழுக்கள் இருக்கு. அந்த நான்கு துணைக்குழுக்கள் மட்டும் பார்ப்போம். சரி, தொடரலாமா? இப்ப ஆலோசனை குழு சொன்னோம். கடைசி எட்டாவது குழு ஆலோசனை குழுன்னு சொன்னா அந்த ஆலோசனை குழுவுக்கு தலைவர் வந்து பட்டேல் தான். ஓகேவா? பட்டேல் சொல்லியாச்சு. அந்த ஆலோசனை கீழே நாலு துணைக்குழுக்கள் இருக்கு. துணைக்குழுக்கள் எத்தனை? துணைக்குழுக்கள். இதுக்கு பேர் வந்து துணை குழுக்கள். இந்த நான்கு துணைக்குழுக்களுக்கும் நான்கு பேர் தலைவர்கள் இருக்காங்க. முதல்ல துணைக்குழு அடிப்படை உரிமைன்னு போட்டிருக்கோமா? அப்ப துணைக்குழுங்கிற வார்த்தையை சேர்த்துங்க. அடிப்படை உரிமைக்கான துணைக்குழு ஜேபி கிருபாலனி. ஜேபி கிருபாலனி கிருபாலனி ஓகேவா? ஜேபி கிருபாலனி அடிப்படை உரிமைக்கான துணைக்குழுவின் தலைவர். அடுத்து சிறுபான்மையினருக்கான துணைக்குழு. ஓகேவா? ஹெச் சி முகர்ஜி. இவர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் ஹெச் சி முகர்ஜியை. ஓகேவா? ஹெச் சி முகர்ஜி வந்து எங்க பார்த்துருப்போம்? இந்திய அரசியல் நிர்ணய சபையுடைய துணைத் தலைவராக பார்த்திருப்போம். அடுத்து வடகிழக்கு எல்லை பழங்குடியினர் பகுதி மற்றும் அசாம் அல்லாத பகுதிக்கான துணைக்குழு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. வடகிழக்கு எல்லை பழங்குடியினர் பகுதி மற்றும் அசாம் அல்லாத பகுதியினுடைய தலைவர் கோபிநாத் பர்தோலி. ஞாபகம் வச்சுக்கோங்க, கோபிநாத் பர்தோலி.
பர்தோலி. கடைசி நான்காவது முழுவதுமாக முழுவதுமாக அசாம் பகுதிகளை உள்ளடக்கி, இப்போ வந்து அசாம் பகுதி நம்ம அங்கே உள்ளடக்கலை, இப்போ அசாம் பகுதி உள்ளடக்கிய குழுவிற்கு தலைவர் வந்து ஏவி தாக்கர், ஏவி தாக்கர். இந்த எட்டு குழுக்கள், எட்டுல நான்கு துணை குழுக்கள் இருக்கு. எட்டாவது குழுவான ஆலோசனை குழுல நான்கு துணை குழுக்கள் அடங்குது. அவை அடிப்படை உரிமைக்கான குழு ஜே பி கிருபாலனி, சிறுபான்மையினருக்கான துணைக்குழு தலைவர் ஹெச் ஜி முகர்ஜி, வடகிழக்கு எல்லை பழங்குடியினர் பகுதிக்கான அசாம் அல்லாத பகுதிக்கான தலைவர் வந்து கோபிநாத் பர்தோலி, முழு பகுதி அசாமி உள்ளடக்கியது, அதுக்கு வந்து ஏவி தாக்கர். இதுதான் நான்கு துணைக்குழுக்கள்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.